வலம்புரி சங்க வீட்டுல இந்த மாதிரி வச்சிடாதீங்க, கடன்ல சிக்கிக்குவீங்க. வலம்புரி சங்க வணங்கக்கூடிய இடத்துல அன்னை மகாலட்சுமி வாசம் செய்வா அப்படிங்கிறது நிச்சயம். சங்கு இருக்கக்கூடிய இடத்துல எந்த தீய சக்தியும் அணுகாது. வலம்புரி சங்க வாங்கி வீட்டுல வச்சு வழிபட்டு வந்தா அவங்க வீட்டுல ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம், அப்புறம் மன அமைதி என்றென்றைக்கும் நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க வலம்புரி சங்க வீட்டோட எந்த திசையில வைக்கலாம் அப்படின்னு தெரியுமா? திருமகளோட அம்சமாவே இருக்கக்கூடிய வலம்புரி சங்கு சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய அற்புதமான சின்னம். பிரணவ மந்திரத்தோட அடையாளமா புனித பொருளா வலம்புரி சங்கு கருதப்படுது. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைஞ்சப்போ திருமகள் வெளியே வந்தாங்க. அவங்க கூடயே தோன்றினதுதான் இந்த சங்கு. அதை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டாரு மகாவிஷ்ணு. பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற அந்த சங்கு உயிர்களோட சலனங்களை ஏற்படுத்தக்கூடிய சின்னமா இருந்துட்டு வருது. புதுமனை வாங்கி அங்க வீடு கட்டி குடியேறவங்க நல்லா வாழ்ந்தாலே கண் திருஷ்டியால வியாபார சரிவு வந்துரும். கடன்கள், தொழில் கூடங்கள்ல தொய்வு ஏற்படும். இத போக்க வல்லதுதான் வலம்புரி சங்கு. எதிரிகளால தொல்லை, திருமண தடை மாதிரியான எண்ணற்ற பிரச்சனைகளை தீர்க்க வல்லது இந்த சங்கு. வலம்புரி சங்க வாங்கி வீட்டுல வச்சு வழிபட்டு வந்தா அவங்க வீட்டுல ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம், அப்புறம் மன அமைதி என்றென்றைக்கும் நிலைச்சிருக்கும். சொந்தமா தொழில் செய்யறவங்க அவங்களோட வியாபார தலங்கள்ல இந்த சங்க வாங்கி வச்சா தொழில் மேன்மையடையும், பணமும் தங்கு தடையில்லாம பொருளும். சங்க வச்சு செய்யப்படக்கூடிய எந்த பூஜையும் நிறைவாகுது. வலம்புரி சங்க பூஜை செய்யறதுக்கு முன்னாடி விபூதியால தேய்ச்சு சங்க சுத்தம் பண்ணிக்கணும். அதோட மேல் பாகம் குறைஞ்சது 8 சந்தன பொட்டுக்கள் வைக்கணும். அதுக்கப்புறமா ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, துளசி, மஞ்சள் தூள், கொஞ்சமா தண்ணி கலந்து சங்குக்குள்ள போட்டு மலர்களால அலங்கரிக்கணும். அடுத்து ஷட்கோண கோலத்தின் மேல மையத்துல சிவப்பு துணி விரிச்சு அந்த சங்க வைக்கணும். எதிர்ல ஹ்ரீம் கோலம் போட்டு சுபம் லாபம் அப்படின்னு எழுதி வைக்கணும். 1000 இடம்புரி சங்குல ஒரே ஒரு வலம்புரி சங்கு தான் இருக்கும். 1000 வலம்புரி சங்குல ஒரே ஒரு சலஞ்சலம் அப்படிங்கிற விசேஷ சங்கு தோன்றும். 1000 1000 சலஞ்சலம் சங்குகளுக்கு இடையில தான் ஒரு பாஞ்சஜன்யம் சங்கு தோன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கு எப்பவுமே புனித பொருளா இருந்து வந்திருக்கிறத தமிழ் இலக்கியங்களும் சொல்லியிருக்கு. இது மகாலட்சுமியோட அம்சமாவே பார்க்கப்பட்டு வருது. இது இருக்கக்கூடிய இடத்துல தோஷங்கள், துஷ்ட சக்திகள் இருக்கவே இருக்காது. கண் திருஷ்டி, பகைவர்களோட நீச செயல் எதுவுமே பலன் இல்லாம போயிடும். கடன் பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். வாஸ்து தோஷங்கள் எல்லாமே நீங்கிடும். வாஸ்து குறைகள் முற்றிலுமா நீங்கவும், நினைச்ச காரியத்துல வெற்றி கிடைக்கவும், ஆவி பிரச்சனைகளை தீர்க்கவும் வல்லது இந்த வலம்புரி சங்கு. வியாழக்கிழமை சாயங்காலம் 5லிருந்து 8 மணி வரையிலான குபேர காலம், வெள்ளிக்கிழமை காலை வேளை, பௌர்ணமி, திருவோணம், அப்புறம் பூர நட்சத்திர நாட்கள்ல வலம்புரி சங்கு பூஜை செய்யறவங்களோட தோஷங்கள் நீங்கிரும். வாஸ்து முறைப்படி சங்க வீட்டுல வச்சு வழிபடுறப்போ எதிர்மறை சக்திகளை விலக்கி நேர்மறை சக்திகளை அதிகரிக்கும். வீட்டுல சங்கு வைக்கும் போது ஒன்னா வைக்க வேண்டாம், 2 சங்குகளை வாங்கி அதை தனித்தனியா வைக்கணும். நீங்க வழிபாடு செய்யும் போது எந்த காரணத்தை கொண்டும் சங்கு சிவலிங்கத்தை தொடக்கூடாது. அதே மாதிரி சிவலிங்கத்தின் மேலையும் சங்க வைக்க கூடாது.